ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு நாயா வாழ்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா? நினைச்ச நேரம் சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியாது. நல்லா சந்து பொந்து சாக்கடை குப்பை தொட்டின்னு சுதந்திரமா தெரிய வேண்டிய ஆளை விலங்க மாட்டி welcome பாய் மாய் வீட்டு முன்னாடி கட்டி போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டை காவல் காக்கணும், அவங்க பிள்ளைகளுக்கு போர் அடிச்சிச்சுன்னா அவங்க கூட விளையாடணும். மேற்கொண்டு அவங்களுக்கு கோவம் வந்தாலும் நம்மளை தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும். சாப்பாடை கூட விடுங்க, சம்பவம் பண்ணணும்னா கூட அவங்க தான் முடிவு பண்றாங்க. அப்படியே சந்தோஷமா இருந்த ரெண்டு மூணு பிள்ளை குட்டி பெத்தா கூட அதையும் நல்ல விலைக்கு வித்துடுறாங்க. ம் என்னத்த சொல்றது, என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. அன்னைக்காவது ரோட்ல ஏதாவது ஒரு ஃபிகரை பார்த்து ஷேர் பண்ணி இவங்களுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலான்னு பார்த்தாலும் நம்ம நேரங்காலம் இன்னைக்கு ரோடு வெறிச்சோடி கிடக்கு, ஒரு ஃபிகரை கூட காணோம். என்னதான் நடக்கும்னே தெரியல. என்ன ஓனர் ஒரு மாதிரி முறைச்சு பாக்குறான், மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா. எப்படிதான் சம்பாதிக்கிறானேனே தெரியல. திடீர்னு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இன்னோவா கார் புக் பண்றானே. வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஃபாரின் டூர் வேற போறானே. நம்ம பொழப்பு ஒரு ஐநூறு ரூபாய் தோசை கிலோ வாங்குறதுக்கே ஆப்பருக்காக காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. போங்கடா, என்ன கொடுமை சார் இது. லவ் ஃபெயில் ஆனா தாடி மட்டும் வளர்த்தா போதும். இதுவே இந்த லவ் சக்சஸ் ஆனா பொண்டாட்டி வளர்க்கணும், பிள்ளைய வளர்க்கணும், பேங்க் பேலன்ஸை வேற வளர்க்கணும். ஐயோ அப்பப்பப்பப்பா. காசு சம்பாரிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க காசுதான் எல்லாமே. நீ பாசமா இருக்க, உன்கிட்ட நல்ல குணம் இருக்கா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உன் பாக்கெட்ல கொஞ்சமாவது பணம் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. இங்க காசு இருந்தாதான் உன்னை மனுஷனாவே மதிப்பாங்க. காசை நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கோ. ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னே தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆள விடுறா, முடியல, நான் உன் எனிமிடா. என்ன வாழ்க்கடா இது? இந்த மிடில் கிளாஸா வாழ்றது ரொம்ப கஷ்டம் போல. பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தா பணக்காரனா நடிக்கணும், தெரிஞ்சவன் கடன் கேட்டா ஏழையா நடிக்கணும், பொண்டாட்டி திட்டினா கோவம் வந்தாலும் வராத மாதிரி நடிக்கணும். பாப்பா இந்த ஆவின் பாலா போறதுல கூட பொண்டாட்டி முன்னாடி தைரியமா பொங்கி இருக்கலாம். ச்சே, இவ்வளவு அழகா படம் தொலைச்சிட்டியடா. உனக்கு ஏத்த பொண்ணு இந்த ஊர்ல எல்லாம் இருக்காது, கண்டிப்பா அசல் ஊர்ல தான் இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கே, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. கண்டிப்பா பிறந்திருப்பா. இன்னும் நம்மளை தேடி வராம இருக்கா? அட்ரஸ் எதுவும் கிடைக்கலையோ?
有人。
எப்படியோ ஆடி மாசம் சொல்லி என் பொண்டாட்டியை ஊருக்கு அனுப்பியாச்சு. இனிமேல்ட்டு ஒரு மாசம் ஜாலி தான். பொண்டாட்டியை ஊருக்கு அனுப்புனாதான் நாலு சாதி சனத்தை வெளியில வந்து பார்க்க முடியுது. அடக்கடவுளே, இது என்ன என் பொண்டாட்டி குந்தாணி மாதிரி இருக்கு. இப்பதானே ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டோம். ஓ நோ, என் பொண்டாட்டி குந்தாணியே தான். ஓடுறான் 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 ஓடுறான்.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
அப்பவே பெரியவங்க சொன்னாங்க, கிணத்துல கல்ல தூக்கி போடாத கல்யாணம் ஆகாதுன்ட்டு. நான் தான் கேட்காம ஒரு நாலஞ்சு கல் எடுத்து போட்டுட்டேன் கிணத்துல. இன்னும் நாலு வருஷம் கல்யாணம் ஆகாது போல. இப்பவே வயசு இருபத்தி ஒன்பது, இனி ஒரு நாலு வருஷம்னா முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு வயசுல பொண்ணு கேட்டா எவன் தருவான்? பேசாம இருபத்தி ஒன்பது வயசுல சொல்லிட வேண்டிதான். அட என்னடா இது, பாக்குறவன் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாம் உனக்கு எப்படா கல்யாணம் உனக்கு எப்படா கல்யாணம் கேட்கிறானுங்களே தவிர ஒரு பொண்ணு இருக்கே பேசி முடிச்சிருவாம்னு எவனுமே கேட்க மாட்டானுங்களே.